Netrikkan சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த காணொளி மூலமாக நாங்கள் இலங்கையில் தற்போது நிலவரத்தின்படி பேசு பொருளாக இருக்கக்கூடிய பல்வேறு விடயங்கள் சம்பந்தமாக தொகுத்து இந்த ஒரு காணொலியாக நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள இலங்கை சம்பந்தமாக பல்வேறுபட்ட தகவல்களை தரும் என்ற நம்பிக்கையினூடாக நாங்கள் இந்த காணொலிகளை நாங்கள் செல்ல போகின்றோம். முதலாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இலங்கையில் ஒவ்வொரு முதலாம் தேதியில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த விலையிலே ஏற்றப்பாடுகள் இறக்கப்பாடுகள் வந்து வருவது வந்து வழமை. குறிப்பாக இந்த பெட்ரோல் விலையாகட்டும், அதை தவிர இந்த எரிவாயுடைய விலையாகட்டும் சற்று மாற்றத்தை வந்து காணக்கூடிய வகையில் வந்து இருக்கு இருக்கின்றது. கடந்த காலங்களில் நாங்கள் ஒப்பிடுகின்ற போது கடந்த காலங்களில் முதலாம் திகதி என்கின்ற போது, அதாவது மாத இறுதி நாட்களில் ஆகட்டும் முதலாம் திகதி ஆகட்டும், இந்த விலைகள் சற்று ஏற்றத்தாழ்வுகள் சம்பந்தமான அறிவித்தல் வந்து வருவது வழமை. ஆனால் கடந்த இரண்டு மாதங்களாக எந்த ஒரு அது சம்பந்தமான எந்த ஒரு மாற்றங்களும் வந்து இந்த அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. ஆனால் இந்த மாதம், அதாவது நான்காம் மாதத்தில் இந்த விலையிலே சற்று ஏற்றத்தாழ்வுகள் வந்து காணப்படுது. குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த பெட்ரோல் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் ஒன்றின் விலை வந்து வந்து ஒரு பத்து ரூபாயினால் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அதன்படி வந்து ஏற்கனவே முன்னூற்றி ஒன்பது ரூபாயாக விற்பனை செய்யப்பட்ட பெட்ரோல் இப்போது வந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யப்படுகின்ற தன்மையை வந்து நாங்கள் காணக்கூடியதாக வந்து இருக்கிறது. இதை தவிர இன்னொரு விடயமாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த எரிவாயுடைய விலையை நாங்கள் பார்க்கின்ற போது வழமையாக ஆஹ் வழமையாக மூவாயிரத்தி எண்ணூறு ரூபாய்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு கொண்டு வந்த இந்த எரிவாயுனுடைய விலை தற்போது இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வந்து அதிகரிக்கப்பட்டு நான்காயிரத்தி நூறு ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்யப்படுவதாக வந்து அறிவித்திருக்கிறது. இந்த வகையிலே இலங்கையினுடைய ஒரு பொருள் ஒரு பொருளே சற்று ஏற்றத்தை கொடுத்துவிட்டு அரசாங்கம் இன்னொரு பொருளை வந்து குறைத்திருக்கிறது. இரண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றுதான் என்கின்ற ஒரு பார்வையிலே நாங்கள் கடந்து செல்லக்கூடியதாக வந்து இருக்கிறது. அடுத்ததாக இந்த தற்காலத்தில் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பேசுபொருள் தான் அதிகமான ஒரு விடயமாக வந்திருக்கிறது. அந்த வகையிலே வவுனியாவில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் சம்பந்தமான செய்திகளும் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. வவுனியா வவுனியா தேர்தல் தெரிவாராட்சி அலுவலகம் வந்து இந்த ஒரு வேட்புமனுக்களை சமர்ப்பிக்கின்ற போது அவர்கள் தங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை வந்து குறிப்பிடல் வந்து கட்டாயமான ஒரு நிகழ்வு. ஆனால் சிலர் வந்து அதை குறிப்பிடாமல் அனுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் அதை அந்த தெரிவாராட்சி அலுவலகம், தேர்தல் தெரிவாராட்சி அலுவலகம் வந்து கவனிக்காது அதுக்கு வந்து ஏற் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வந்து பெரும் ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளாகட்டும் சுயேட்சை குழுக்களாகட்டும் தங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்திருந்த போது பல்வேறுபட்ட காரணங்கள் காட்டி அதை நிராகரிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இது வவுனியாவில் நிராகரிக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இங்கு ஒரு சட்டமா அங்கு ஒரு சட்டமா, ஏன் இதை இந்த தெரிவாராய்ச்சி அலுவலகம் இதை கவனத்தில் கொள்ளவில்லை என்கின்ற ஒரு பார்வையோடு வந்து மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தன்மைகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் கடந்த மூன்றாம் மாதம் இருபதாம் தேதியுடன் இந்த வேட்புமனு தாக்கல் செய்த இந்த இறுதி திகதி நிறைவடைந்த நிலையில் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. மிகவும் ஒரு வேதனைக்குரிய விடயமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இனி வருகின்ற ஐந்தாம் மாதம் ஆறாம் திகதி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தேர்தல் நடைபெற இருக்கின்ற என்று உத்தியோகபூர்வ செய்திகள் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு மாத கால பகுதிக்குள் இந்த உள்ளூராட்சி சம்பந்தமான தேர்தல்கள் தேர்தலுடைய வேட்பாளர்களும் வேட்பாளருடைய பிரச்சாரங்களும் சூடுபிடிக்கக்கூடிய காலமாக இந்த மாதத்தை நாங்கள் நோக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதற்குள் இந்த தேர்தல்கள் தெரிவாராய்ச்சி அலுவலகம் இவ்வாறான தவறுகளை வந்து இழைத்திருக்கிறது. அது தெரிந்து செய்யப்பட்ட தவறா அல்லது தெரியாமல் செய்யப்பட்ட தவறா என்கின்ற ஒரு விவாதம் தற்போது எங்கள் மக்கள் மத்தியிலே மிக ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. இதுவும் இன்றைய இலங்கையிலே மிக முக்கியமான செய்திகளாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதைவிட இந்த கழிவுகள் கொட்டுவது சம்பந்தமாகவும் மிக ஒரு பிரச்சனை எங்களுடைய யாழ்ப்பாணத்திலும் குறிப்பாக பருத்தித்துறை பிரதேசத்திலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் பருத்தித்துறை குடைத்தனை பகுதியிலே வந்து இந்த கழிவுகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய க கழிவுகளாகட்டும் பருத்தித்துறை பகுதியை சூழ உள்ள கழிவுகளாகட்டும் அங்கே கொட்டப்படுகின்ற தன்மைகள் வந்து காணப்படக்கூடியதாக வந்திருக்கு. இதனால் விவசாயிகள் பல்வேறுபட்ட அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாக வந்து செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. பல்வேறுபட்ட கழிவுகள் அவர்கள் தங்களுடைய தோட்ட பகுதிக்குள் கொட்டுவதாகவும் தங்களுடைய சுற்றாடல் தங்களுடைய தோட்டம் இருக்கக்கூடிய பகுதிகள் வயல்வெளிகள் இருக்கக்கூடிய சுற்றாடல்களிலே இந்த நகரங்களிலே இருக்கக்கூடிய கழிவுகளை கொட்டுவதால் வந்து தங்களுக்கு தொழில் ரீதியாகவும் விவசாயத்தை தொழிலாக செய்து கொண்டு வரக்கூடிய விவசாயிகள் மத்தியில் வந்து பல்வேறுபட்ட இழப்புகளும் பல்வேறுபட்ட அசௌகரியங்களும் ஏற்படுவதாக வந்து அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக உரிய அரசாங்கத்தினர், உரிய அரசாங்க அலுவலர்கள், உரிய அமைச்சர்கள் இது தொடர்பாக கவனத்தில் கொண்டு இதற்கு முடிவுகளை எடுக்குமாறும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது இரண்டு வாரத்துக்கு முதல் அவர்கள் கொட்ட வருகின்ற போதும் இது தொடர்பாக வந்து அவர்களோடு கலந்து ஆலோசித்து இதை தயவு செய்து நிறுத்துங்கள் என்கின்றெல்லாம் பல்வேறுபட்ட கோரிக்கை விவசாயிகளால் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இது இன்று நிராகரிக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் கொட்டுகின்ற தன்மை வந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக வந்து விவசாயிகள் தங்கள் பக்கம் வந்து குற்றத்தை தங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கு என்ன முடிவுகள் வந்து நடை நட என்ன முடிவுகள் வரப்போகின்றன என்கின்ற ஒரு செய்திகளோடு எங்களுடைய வடபகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.